जेजे पटेल और हमारे सारे वारियर्स को बोल दूं मैं कोमा तुम्हें और हम हम बोल रहा गम्बा भईले पार्टी एक पुलिस पॉइंट का सिग्नल का कूद रहा पार्टी ट्रैफिक आ रहे हैं

முதலா போகிறாங்க ஏத்தி பண்டி ராமன் இரண்டாம் விளையாடத்திற்கு தர்பாபுரியா கூட நூறா கப்பவம் கூட நூறா ஏண்டிப்பண்டியா திபலந்தையா தீட்ட கோபலாபுரம் கடுமையான பொராள கடுமையான போராட்டம் கடுமையான பொராட்டம் முதல் இடத்தை பிடிப்பதற்கேன் தர்பாபுரியா முதல் குற்றுதா ஓடையா தம்பு ஆ முதலாவதாக தர்மாபுரி வடவேலு தேவர் நினைவாக இருபதாவது இடத்திற்கு ஏகி பாட்டி ராமராம் போராட்டம் கடுமையான போராட்டம் எம் எஸ் பிரபு கம்பம் புத்து கருப்ப தேவரா கடுமையான போராட்டம் எம் எஸ் பிரபு கம்பம் புத்து கருப்ப தேவர் இணைத்து முதலாவதாக

இன்னே ஐந்து ஆறு was this again from right there am I going to break that

கடுமையான போறதா கடுமையான போடுறது எம் எஸ் பிரபு முத்து கர்ப்ப தேவர்

குள்ள லாரியே தப்பா பேசிட்டே இருக்குற பைட்டு லாரியுவ வெளிய நின்னியோ ஆ போடு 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 आजा அந்த புல்லட்டே அந்த டூவரை வந்து அங்க வரற மாரு மாரு ஓடி நிக்குனடா[ [[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[[ போறாங்க முதலிடம் எப்படி பேருக்கு போட்டுமா நேசா பையன்

அப்படியே <committeebinary> வந்து